வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவலஞ்சுழி திருப்புகழ். மகர குண்டல மீதே மோதுவ அருண பங்கய மோபூ வோடையில் மருவு செங்கழு நீரோ நீவிடு வடிவேலோ மதன்வி டுங்கணையோ வாளோசில கயல்கள் கெண்டைக ளோசே லோகொலை மறலி யென்பவ னோமா னோமது நுகர்கீத. மகர குண்டல மீதே மோதுவ அருண பங்கய மோபூ வோடையில் மருவு செங்கழு நீரோ நீவிடு வடிவேலோ மதன்வி டுங்கணையோ வாளோசில கயல்கள் கெண்டைக ளோசே லோகொலை மறலி யென்பவ நோமா னோமது நுகர்கீத. மறலி யென்பவ நோமா னோமது நுகர்கீத. முகர வண்டின மோவான் மேலெழு நிலவருந்து புலோமா தேவர் உன் முதிய வெங்கடுவோ தேமாவடு வகிரோபார் முடிவெனுங் கடலோ யாதோ என உலவு கண்கொடு நேரே சூறைகொள் முறையறிந்த பசாசே போல்பவர் உரவாமோ. முகர வண்டின மோவான் மேலெழு நிலவருந்து புலோமா தேவர் உன் முதிய வெங்கடுவோதே மாவடு பயிரோப்பார் முடிவெனுங்கடலோ யாதோ என உலவு கண்கொடு நேரே சூறைகொள் முறையறிந்த பசாசே போல்பவர் உரவாமோ. முறையறிந்த பசாசே போல்பவர் உரவாமோ. நிகரில் வஞ்சக மாரீசாதிகள் தசமுகன் படை கோடா கோடிய நிருதரும் படவோரே ஏவியே அடுபோர் செய் நெடிய அங்கனு மானோடே எழு பதுவெளங்கவி சேனா சேவித நிருபனம்பரன் கோமான் ராகவன் மருகோனே. நிகரில் வஞ்சக மாரீசாதிகள் தசமுகன் படை கோடா கோடிய நிருதரும் படவோரே ஏவிய அடுபோர் செய் நெடிய நங்கனு மானோடே எழு பதுவெளங்கவி சேனா சேவித நிருபரம்பரர் கோமான் ராகவன் மருகோனே. நிருபனம்பரர் கோமான் ராகவன் மருகோனே. சிகர உம்பர்கள் பாகீராதிகள் பிரபை ஒன்று பிசாசாதாதிகள் சிவசடங்க மொடீசானாதிகள் சிவமோனர் தெளியு மந்த்ர கலாபா யோகிகள் அயல் விளங்கு சுவாமி காமரு திருவலஞ்சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. சிகர உம்பர்கள் பாகீராதிகள் பிரபை ஒன்று பிசாசாதாதிகள் சிவசடங்கமொடீசானாதிகள் சிவமோனர் தெளியும் மந்திர கலாபாயோகிகள் அயல் விளங்கு சுவாமி காமரு திருவலஞ்சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. திருவலஞ்சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. திருவலஞ்சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே.